மிக்சர் பண்ண போகிறோம்பா நம்ம வீட்டிலையே. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து மிக்சருக்கு வந்து நான் ஒன்றரை கிலோ கடல மாவு எடுத்திருக்கேன். இப்போதைக்கு நான் அரை கிலோ தான் போட்டுறேன். மூணு பாக்கெட் வெட்டி வச்சுருக்கேன்ப்பா. மூணையுமே கொட்டிக்கிடுவோம். இப்போ மூணு பாக்கெட் கொட்டிட்டேன்ப்பா. ஒன்றரை கிலோ மொத்தம். நிறையா பேர் இப்போ மிக்சருக்கு வந்து ஃபுட் கலர் கலப்பாங்க. நான் வந்து ஃபுட் கலர் கலக்கலை. அதனால் லைட்டாக கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மட்டும் கலந்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன், ஒரு கால் ஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் கலந்துக்கிறேன். ஒன்றரை கிலோ மாவும் கால் ஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டோம்ப்பா. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். பத்தாட்டம் அடுத்த நம்ம போட்டுக்கிடுவோம். இப்போ இந்த கிளாஸில் ஒரு கிளாஸு நம்ம தண்ணி எடுத்து முறுக்கு மாவுக்கு அளவுக்கு பிணைஞ்சிக்கிடுவோம். கொஞ்சமாக ஊற்றிதான் பிணையணும். உடனே எல்லா தண்ணியும் ஊற்றிடக்கூடாது. பிணைஞ்சிட்டு பார்த்துக்குவோம்ப்பா. இப்போ நல்லாமா இந்த அளவுக்கு முறுக்கு மாவு மாதிரி பிணைஞ்சிக்கிட்டாச்சுப்பா. நம்ம போட்ட உப்பே கரெக்டாக இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான ஓமம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும், அதை மட்டும் போட்டுக்குவோம். ஏன் ஓமம் போடுறோம்னா கடல மாவு வந்து செரிக்காதுல்ல, அதனால இதுக்கு போடையில் உங்களுக்கு மிச்சர் நல்லாயிருக்கும். இப்போப்பா ஒன்றரை கிலோ மாவு கடல மாவு போட்டிருக்கோம் மிச்சருக்கு. இந்த கிளாஸில் வந்து நம்ம ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றி பிணைஞ்சிருக்கோம். ரெண்டு கிளாஸ் ஊற்றிருக்கோம். இப்போ வந்து மூணு கிளாஸ் தண்ணி எடுத்திருந்தேன். ரெண்டு கிளாஸ் வந்து மிச்சம் இவ்வளோ இருக்குது. அப்போ ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம்ப்பா. இந்த அளவே நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. முறுக்கு மாவு அளவுக்கு வந்து பிணைஞ்சாச்சு. இப்போ இந்த அளவுக்கு மாவு பிணைஞ்சாச்சுப்பா மிச்சருக்கு. இப்போ நம்ம போட்டுக்குவோம். இது வந்து சுற்றி விட்றதான்ப்பா மிச்சருக்கு. நம்ம மாவு பிணைஞ்சோம்லப்பா, அதை வந்து இப்போ வந்து மிச்சருக்கு வந்து சுற்றி போட்டுக்குவோம்.
நீங்கள் வாங்கி சுட்டுக்கோங்க.
ஆ மிச்சருக்கு வந்து நம்ம வந்து புளிஞ்சு விட்டாச்சுப்பா. நம்ம இந்த அளவுக்கு வேகுது. அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சே வச்சுக்குவோம், இல்லைன்னா மிச்சர் வந்து கருகிரும். இப்போ மிக்சர் வந்து போட்டாச்சுப்பா. போட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம். அடுத்ததான் நம்ம புளிஞ்சு விடுவோம்.
என்னைய போட்டு திரும்பி தேய்ச்சி தேய்ச்சி வரணும்.
இப்போப்பா ஒன்றரை கிலோ மாவும் நம்ம மிக்சர் போட்டு எடுத்துக்கிட்டோம்.
என்னால வர முடியாது போங்கப்பா. எனக்கு ஒரு ரசகுல்லா மட்டும் கொடுங்களேன்.
மிக்சர் போட்டு எடுத்தாச்சு.
உருட்டி விடுறாங்களாம்.
எடுத்துட்டு பார்த்துக்கலாம்ப்பா. ஒன்றரை கிலோ மிக்சருக்குமே நம்ம வந்து போட்டு எடுத்துக்கிட்டோம்ப்பா. இந்த அளவுக்கு போட்டு எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்களா? இப்போ நம்ம மிச்சதெல்லாம் வறுத்து வறுத்து இல்லை ஒன்று ஒன்றா கொட்டிக்கிடுவோம். கொட்டையெல்லாம் பார்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, நடக்கடலைப்பருப்பு தான் அதில் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம இப்படி எண்ணெயிலே இப்படி வச்சுருவோம். அது வேகட்டும். அடுப்பை ஏற்றிட்டுக்குருவோம். மிக்சர் பொரிச்சு எடுத்துட்டோம்ல, நடக்கடலை பருப்பு இப்படி சட்டி இதுலேயே இருக்கட்டும். நடக்கடலை பருப்பு இந்த அளவுக்கு வறுத்தாச்சுப்பா. அதை வந்து ஒரு கண் தட்டில் போட்டுக்குவோம். ஏன்னா கறியிடக்கூடாது நடக்கல. எல்லாத்தையும் எடுத்துட்டு பார்த்துக்கலாம்ப்பா. இது பொரியலப்பா. அதையும் இந்த மிச்சருக்கு தேவையான இந்த எண்ணெயிலே வச்சு நம்ம எப்படியே பொரிச்சு எடுத்துருவோம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம பொரியலை வறுத்துட்டோம்ப்பா. எடுத்துருவோம். ரொம்ப விட்டால் நம்மளுக்கு ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆயிரும். பத்து பூண்டு நல்லா இவ்வளோ இவ்வளோ பெரிய பூண்டு எடுத்து நச்சு வச்சுருக்கேன். அதையும் போட்டு நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கிடுவோம். இந்த மிச்சருக்கு தேவையானது நல்லா நம்மளுக்கு ப்ரௌன் கலரில் வந்துருச்சுப்பா. எடுத்துருவோம் மிச்சருக்கு தேவையானது. கரு விடாமல் எடுக்கணும். பூண்டே கம்ம கம்மன்னு மணக்குதுப்பா எண்ணெயில் எடுக்கிறது. எடுத்துட்டு பார்த்துக்குவோம்ப்பா. எல்லாத்தையும் எடுத்தாச்சு. கருவேப்பிலை போட்டுருக்கோம்ப்பா. என் கையளவுக்கு கருவேப்பிலையை போட்டு பொரிச்சு எடுத்துக்குவோம். மிச்சருக்கு தேவையானது நல்லா மொறு மொறுன்னு வரட்டும். அப்படி நம்ம எடுத்துக்கிடுவோம். வந்து பொரிஞ்சிருச்சுப்பா. அதை வந்து அரைச்சிருவோம். இல்லைன்னா உங்களுக்கு வந்து கறி போயிடும்.
பாப்பா கிளம்பிருக்காங்க,
இங்கே வேலை இருக்குன்னா கடைக்கு போகிறோம். தான் மிக்சருக்கு எல்லாமே ரெடி பண்ணணும்ப்பா. இப்போ வந்து காரா பூந்திக்கு மட்டும் நம்ம கடல மாவு கரைச்சி நம்ம போட்டு எடுப்போம்ப்பா. மற்றதெல்லாம் நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. வெள்ளைப்பூடு, கடலப்பருப்பு, பொரியல்லாம் எல்லாம் பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ கொஞ்சோண்டு காரா பூந்திக்கு மட்டும் நம்ம இது ரெடி பண்ணிக்கிடுவோம். மிக்சரில் போடுறது போதும். ஒரு நூற்றம்பது கிராம் மாவு எடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம கரைச்சிக்கிடுவோம். ஏன்னா இந்த மாவுக்கு உப்பு வேணும்ல, அதனால் இவ்வளவு வேணாம். எண்ணெய் காஞ்சிக்கிட்டு தான்ப்பா இருக்குது. நம்ம வந்து பூந்தி கரண்டில் போட்டு நம்ம எடுத்துருவோம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம காரா பூந்திக்கு நம்ம வந்து பிணைஞ்சிட்டோம் மிக்சருக்கு போடுறதுக்கு. இப்போ உப்பு மட்டும் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குறோம்ப்பா.
ம் சரிப்பா.
உப்பு கரெக்டாக இருக்குப்பா. இங்கிட்டாப்பா. இப்போ போட்டுட்டு பார்த்துக்கலாம்ப்பா. இப்போ காரா பூந்தி வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சுப்பா மிக்சரோட போடுறதுக்கு. இப்போ எல்லாத்தையுமே நம்ம எடுத்துட்டு பார்த்துக்கலாம். இப்போ காரா பூந்தி உங்களுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுப்பா. அதை வந்து எடுத்துக்கிடுவோம். ஏன்னா மிக்சரில் போடுறது தானே நம்ம போட்டிருக்கோம். எல்லாமே வறுத்ததுல வச்சுருக்கோம்ப்பா. அதை வந்து இந்த மிக்சரோட நம்ம கொட்டிக்கிடுவோம். இதில் பெருங்காயத்தூள் கொஞ்சம் லைட்டாக கலந்துக்குவோம். அரை ஸ்பூன் வந்து தனி மிளகா பொடி. இப்போ எல்லாமே நம்ம ஒன்று சேர்த்துருவோம். ஒன்று சேர்த்துட்டு பார்த்துக்குவோம்ப்பா எல்லாத்தையும்.
பட்டாசு வெடிக்கூடாது.
மிச்சரை பூரா எல்லாத்தையுமே உடச்சிக்கிடுவோம்ப்பா. ஏன்னா நம்மளுக்கு பெருசு பெருசாக இருக்குல்ல, அதனால உடச்சிக்கிடுவோம் எல்லாத்தையும். மிளகா பொடி வந்து ஒரு ஸ்பூன் தானே போட்டோம். ஆனால் ஒன்றரை கிலோ மாவுக்கு பத்தாது. நம்ம இன்னும் கொஞ்சோண்டு போட்டுக்கிறலாம்.
இப்போ இன்னொரு ஸ்பூன் மிளகா பொடி போட்டோம். இந்த அளவுக்கு போட்டால் போதும். உப்பு போட்டால் போதும். ஏன்னா நம்ம உப்பு போட்டு தானே மிக்சர் பண்ணணும். இப்போ எங்கள் வீட்டில் மிக்சர் ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.
சாப்பிடு. அதை விட இதெல்லாம் சூப்பரா இருக்கும்.